அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகள் இருக்குதோ, அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த தீர வேண்டிய தேய வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம தேய்பிறை நாட்களில் தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அதெல்லாமே வந்து நம்ம விட்டு நீங்கும்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பிட்ட சில திதிகள் வந்து இருக்குது. அந்த நாட்களை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளானது தீரும் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட திதிகளில் ஒன்று தான் தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதிங்கிறது வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் அவங்கள நம்ம மனதால் நினச்சி வழிபாடு செஞ்சோம்னாலே அற்புதமான அதிசயங்களை கண் முன்னாடி நிகழ்த்துவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமி திதியானது மிக மிக விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம்னு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் காலையில் கற்பூரவள்ளி இலை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேங்க. அது எப்பவும் சொல்கிற மாதிரி கிராம்போட கற்பூரவள்ளி இலையை வச்சு எரிங்க அப்படிங்கிற மாதிரி பரிகாரம் கிடையாது. ஏன்னா அது குறித்து நம்மளுடைய சேனலில் ஓராண்டுகளாக பதிவுகள் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருந்துட்டேன். இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு புதுமையான ஒரு முறை குறித்து சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னா கூட இன்றைக்கி நான் சொல்லியிருக்கக்கூடிய அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 100% பலன் வந்து கிடைக்கும். எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் இன்று இரவு 11 மணிக்குள்ளே அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இவை தவிர ஏஞ்சல் நித்திகாவுக்குரிய ஒரு மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை கேட்ட 2 சகோதரிகளுக்கு உடனடியாகவே வந்து பண தேவை பூர்த்தியாச்சு, சும்மா மனசில் ஒரு முறை தான் சாண்டிங் பண்ண எனக்கு 52,000 கிடச்சிச்சு அப்படின்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோலையும் காட்டியிருந்தேன். அதே போல் ஷார்ட்ஸ் வீடியோலையும் வந்து காட்டியிருந்தேங்க. உங்களுக்கு யாருக்காவது அது போல் உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது இந்த வீடியோனுடைய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோனுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பண தேவை பூர்த்தியாகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இன்றைய நாளில் நமக்கு யமகண்ட நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சுங்க. ராகு காலம் மட்டும் இன்றைக்கி 12 மணிலேருந்து 1:30 கிட்டே உள்ள நேரத்தில் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி 5 வெந்தயம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த வெந்தயம் வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்து அப்லோட் பண்ணிட்டு வரேன். அதுவும் புதன்கிழமை நாளில் கண்டிப்பாக வெந்தயம் வச்சு ஒரு பரிகாரம் நிச்சயம் நம்ம சேனலில் வந்து இடம் பிடிச்சிருக்கும். ஏன்னா புதன் பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு பார்க்கும்போது பச்சைப்பயிறு சொல்லுவோம், அது கூட சேர்த்து இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவோம். மேலும் இந்த வெந்தயம் வந்து நல்ல ஒரு பசைத்தன்மை உடையது. அதனால் பணத்தை நம்மக்கிட்டே கெட்டியாக வந்து தங்க வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து உண்டு. மேலும் இதனுடைய நறுமணத்திற்கு மகாலட்சுமி தாயாரானவங்க வசியமாவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வெந்தயத்தை வச்சு நம்ம பரிகாரம் செய்கிறோம், அதுவும் புதன்கிழமை நாளில் செய்கிறோங்கும் போது நமக்கு சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி. அடுத்ததாக வாராகியம்மன் அப்படிங்கிறவங்களே பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடியவங்க தான். அடுத்தது இது புதன்கிழமையாக இருக்குது இல்லையா, புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அந்த கணக்கீட்டின்படி தான் நம்ம 5 வெந்தயம் அப்படின்னு வந்து எடுத்துக்கிறோம். வேறு ஒன்றும் பெருசாக காரணம் இல்லை. இப்போ வந்து வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்துகிற 5 வெந்தயமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா பண வசியத்தை ஈர்க்கக்கூடியது, இது உங்களுக்கே வந்து தெரியும். மேலும் இன்றைக்கி மகாவிஷ்ணு வழிபாட்டுக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் ஒரு சில்லறை காசை எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு காசை எடுத்துக்கிறத காட்டிலும் இன்றைக்கி 5ங்கிற ஏன் அதிக லெவலில் அணைச்சி விட்டப்பட்டதாக இருக்குதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் 5 ரூபாய் காசு எடுத்துக்கிறது சிறப்பு. ஒரு 5 ரூபாயை எடுத்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். 5 வெந்தயம், 5 ரூபாய் காசு, ஒரு பச்சை கற்பூரம். இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நார்த் ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த 5 வெந்தயத்தையும் 5 ரூபாய் காசையும் அந்த சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. நேராக முதுகு தண்டை வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, count 741, count 741, count 741. எப்போதுமே நம்ம கவுண்ட் 520 அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். அது வந்து காமனான ஒன்று தான். ஆனால் இன்றைக்கி ஏன் நம்ம கவுண்ட் 741 அப்படின்னு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த 741 அப்படிங்கிறதுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது 25வது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 5 ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 4ங்கிற நம்பர் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 4ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 1ங்கிற நம்பர் இன்றைக்கி ஆடி மாதம் 28ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10ன்னு வந்து கிடைக்கும். அப்போ 1 + 0ங்கும் போது நமக்கு 1ன்னு கிடைக்கும். இப்போ 741 அப்படிங்கிற சேர்க்கை கிடைக்கிது. அதனால தான் இந்த இடத்துல நம்ம கவுண்ட் 741 அப்படின்னு வந்து சொல்கிறோம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை இந்த வார்த்தையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே சொல்லி முடிச்சுட்டு உங்கள் கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு உங்களுடைய தேவைகளையெல்லாம் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கிட்ட மாதிரியும் இமேஜின் பண்ணுங்கள். இது எப்போவுமே நீங்கள் டீஃபால்ட்டாக பண்ணுங்கள். நம்ம ஏதாவது ஒன்று கேட்குறோம், மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது நடந்துட்ட மாதிரி விசுவலைஸ் பண்ணுறது வந்து டீஃபால்ட்டான ஒரு விஷயம், சரிங்களா? அது எப்போவுமே நான் சொல்ல மறந்துட்டால் கூட நீங்கள் அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி கண்டிப்பாக இமேஜின் பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து பலன் கொடுக்கும், சரிங்களா? இமேஜின் பண்ணி முடிச்சுட்டு அதன் பிறகு இந்த பச்சை கற்பூரம், 5 ரூபாய் நாணயம், 5 வெந்தயம், இது எல்லாத்தையுமே நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம சேனல் பரிகாரம் பார்த்து பழைய வெந்தயமானது பர்ஸில் இருந்துச்சு அப்படிங்கும்போது இன்றைக்கி நீங்கள் அதெல்லாம் எடுத்து காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக போட்டுட்டு இந்த புது வெந்தயத்தை வந்து இதில் நீங்கள் போட்டுருங்க. 2 வாரத்துக்கு ஒரு முறையோ வாரத்துக்கு ஒரு முறையோ இது போல் வெந்தயத்தை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி உங்களுடைய பர்ஸில் வச்சுட்டே இருந்தீங்கனாலே அந்த பர்ஸில் இருக்கிற பணமானது நிரந்தரமாக தங்கும். அதையும் மீறி நம்ம ஏதாவது செலவு செய்கிற மாதிரி நிலை வந்தால் கூட அது வந்து 2 மடங்கு வேகமாக திரும்ப நம்மக்கிட்டேயே வந்து சேரும். இது வந்து 100% உண்மை. அதனால் நீங்கள் அப்படி ஞாபகம் வச்சுட்டு பண்ணலன்னா கூட ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும் நான் வந்து பரிகாரம் சொல்கிறேன் இல்லையா, அந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதனுடைய நறுமணத்துக்கு தான் பணம் வந்து வசியமாகும். அப்போ மாற்றி மாற்றி நம்ம புதுசு புதுசாக வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? சரி, இப்போ இது எத்தனை நாளைக்கு இந்த காசு அப்படியே இருக்கணும், இதை செலவு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காசை வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒரு வாரம் கழித்து நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை பூஜைக்கு ஏதாவது பூக்கள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது அதுக்கோ வந்துட்டு இதை நீங்கள் சேர்த்து கொடுத்துருங்க. இந்த பச்சை கற்பூரம் அது அப்படியே காற்றுலேயே வந்து கரைஞ்சி போயிடும். வெந்தயம் வேணால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையோ 2 வாரத்துக்கு ஒரு முறையோ வந்துட்டு நீங்கள் மாற்றிடுங்க. கற்பூரவள்ளி இலை கிடைக்கிறவங்க அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். அது கிடைக்காதவங்க எளிமையான இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.